கரூரை அடுத்த வெண்ணெய்மலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கிராம ஊராட்சிகளுக்கு மின்சார வாகனங்கள் வழங்குதல், விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் பணித்தள பொறுப்பாளர்களுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சுமார் 1 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்கிய அமைச்சர் பேசியதாவது: கரூர் மாவட்டத்தில் சாலைகளை சீரமைக்க 20 கோடி ரூபாய் முதலமைச்சர் கரூர் மாவட்டத்திற்கு வழங்கி இருப்பதாகவும், இன்னும் ஒரு சில தினங்களில் அப்பணிகள் தொடங்க இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வேளாண் துறை சார்பில் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாநில மின்துறை அமைச்சர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 14 ஊராட்சிகளைச் சேர்ந்த 65 பணித்தள பொறுப்பாளர்களுக்கு ரூபாய் 6,41,000 மதிப்பீட்டில் பணித்தளத்தில் பயன்படுத்தப்படும் உபகரணங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 11 ஊராட்சிகளுக்கு ரூபாய் 89 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குப்பைகளை சேகரிக்கும் 35 மின்கல வாகனங்களையும், கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தில் 14 ஊராட்சியில் உள்ள 27 குழுக்களுக்கு ரூபாய் 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் விளையாட்டு உபகரணங்களையும் வழங்கினார். முன்னதாக வாங்கல் ஊராட்சியில் வேளாண் துறை சார்பில் நடைபெற்ற சிறுதானிய சிறப்பு திருவிழா கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். சிறுதானிய திருவிழாவில் குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, வரகு, சாமை, தினை, பனிவரகு உள்ளிட்ட சிறுதானியங்கள் இடம்பெற்றன. தொடர்ந்து 47 பயனாளிகளுக்கு 23 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்டங்களையும் துவக்கி வைத்தார். கரூரை அடுத்த ஆத்தூரில் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷனுக்கு சொந்தமான சேமிப்பு கிடங்கு செயல்பட்டு வருகிறது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து பைப்லைன் மூலம் ஆத்தூர் கொண்டு வரப்பட்டு டேங்குகளில் பெட்ரோலிய பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து தமிழகத்தில் உள்ள கரூர், மதுரை, திருச்சி, கோவை, திண்டுக்கல் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு தனியார் லாரிகள் மூலம் விற்பனைக்காக பெட்ரோலிய பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த டேங்கர் லாரிகள் விபத்தில் சிக்கிக் கொண்டால் அதனை எவ்வாறு தடுப்பது என்பது குறித்த செயல்முறை விளக்கம் கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் செம்மடை பேருந்து நிறுத்தம் அருகில் செய்து காண்பிக்கப்பட்டது. மாவட்ட வருவாய் அலுவலர் திரு கண்ணன் முன்னிலையில் தீயணைப்புத் துறையினருடன் இணைந்து பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் பணியாளர்கள் சிறப்பான செயல்முறை விளக்கம் அளித்தனர். டேங்கர் லாரியில் கசிவு ஏற்பட்டால் ஓட்டுநரை மீட்பது, டேங்கர் லாரியை குளிர்வித்தலுக்காக தண்ணீர் பீய்ச்சி அடித்ததில் தீ விபத்து ஏற்பட்டால் கெமிக்கல் உதவியுடன் தீயை அணைப்பது, ஒரு டேங்கரிலிருந்து மற்றொரு டேங்கர் லாரிக்கு எவ்வாறு மாற்றுவது போன்ற செயல்முறைகளை அவர்கள் செய்து காண்பித்தனர்.
கரூர் மாவட்டம் காக்காவாடி அருகே உள்ள குள்ளம்பட்டி பகுதியில் முதல் முறையாக சிறு ஜவுளி பூங்கா மினி டைட்டில் பார்க் அமைக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டு தொழில் முனைவோருக்கு தகுதியான திட்டத் தொகையான 440 லட்சத்தில் தமிழக அரசு சார்பில் மானியமாக 50 விழுக்காடு 220 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2.5 ஏக்கர் நிலத்தில் 3 தொழில் கூடங்களை கொண்டு பணிகள் நடைபெற்று தற்போது பணி முடிவடைந்து திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாநில மின்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji மற்றும் மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் முதல் சிறு ஜவுளி பூங்காவை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கைத்தறி நெசவாளர்களுக்கான பொது வசதி மையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் மற்றும் அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரூரில் அரசு ஒப்பந்ததாரர் வீடு, ராயனூர் பகுதியில் அமைந்துள்ள வீடு, இதேபோல் கோதைநகர் பகுதியில் அமைந்துள்ள வீடு என 3 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவ படை வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அங்கிருந்து புறப்பட்ட அதிகாரிகள் அரசு ஒப்பந்ததாரர் வீட்டிற்கு வந்தனர். காலை முதல் தொடர்ந்து 12 மணி நேரமாக அரசு ஒப்பந்ததாரர் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து சோதனை முடித்து கொண்ட அதிகாரிகள் சுமார் 10 மணி அளவில் சோதனை முடித்து கொண்டு கரூரிலிருந்து புறப்பட்டனர். கரூர் பகுதியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் நடைபெற்ற அமலாக்கத்துறையின் திடீர் சோதனை காரணமாக பரபரப்பான சூழல் அந்த பகுதியில் நிலவியது.